இதுதான் சீமான உனக்கு நான் நான் ஏதோ செவனே பெங்களூர்ல சொல்ற உங்க ஆழ்களை வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதன்னு சொல்றோட நாய அப்ப நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு பிச்சை தான் எடுப்படா நீ நாய பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலிசஸ் ஆகி படுத்து கிடக்கிறாங்க பிச்சைக்கார நாய அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்துல கட்டி கதை செய்மான் நாப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொர்வ பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாய நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையா பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரத்தோடைய மனம் அதை போய் பண்ணுப்போம் அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்மளை கூட்டு வந்தாங்க அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குடும்ப ஜெயலட்சுமிங்க சொல்லிட்டு பொடைய தொடப்ப கட்ட நாயே நிதனடா வந்த நான் கொடுக்குறேன் ஓ புருஷன் சொல்லிட்டு நிதனடா வந்த அப்ப எதுக்குடா வந்த சும்மா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்டேன் பிச்சலையும் நீ பரம பிச்சை எடுத்துருவ நான் சொல்லிட்டேன் அதனால அடங்கிக்கோ நீ யார்கிட்டயும் அடங்க மாட்ட அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்கினா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா பிச்சைக்கார நாயமா நிக்க வச்சிருக்கோம் காலம் அதனால நிப்பாட்டிக்கோ பெண் சாபத்தை கட்டாத அதோ என்னைய ரொம்ப கிழுக்காதடா சொடப்ப கட்ட நாயே இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்போ என்னோட வயத்தறிச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதான் கடைசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சொல்ற பிஞ்சுடா பிச்சைக்காரன் நாயை taste the daily